வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். வரிகளை குறைப்பதால் மீண்டும் நாடு நெருக்கடிக்கு உள்ளாகும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வரியை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். வரியை குறைத்தால் வருமானம் குறையும். 2019 கோட்டபாய வரியை குறைத்ததை அடுத்து 2022 நாடு வீழ்ச்சியடைந்தது. ஆகையால் வரிகளை குறைப்பதால் மீண்டும் நாடு நெருக்கடிக்கு உள்ளாகும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி செல்வேரி கிராமத்தில் உள்ள மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அமைக்கப்பட்ட செல்வேரி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் கடந்த சனிக்கிழமை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மன்னார் செல்வேரி பகுதியில் உள்ள பொதுமக்கள் நீண்ட காலமாக குடிநீர் பெறுவதில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வந்த நிலையில் அவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக இராணுவத்தின் 54வது காலாட்படையின் ஒழுங்கமைப்பில் குறித்த கிராம மக்கள் குடிநீர் பெறும் வகையில் குறித்த குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. மலையக மக்களுக்கு வாக்குறுதி பெற்று தந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க என்பதை மக்கள் மறக்கக்கூடாது என ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஹப்புத்தளையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மலையக மக்களுக்கு வாக்குறுதி பெற்று தந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க என்பதை மக்கள் மறக்கக்கூடாது. மலையக மக்களின் வீட்டு திட்டங்கள், சுவசெரிய அம்புலன்ஸ் சேவை, கல்வியிற் கல்லூரிகள் என்று பல சேவைகள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க செய்திருக்கிறார். 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பையும் ஜனாதிபதி உறுதி செய்வார் என்று நம்புகிறோம். மலையகத்தின் தமிழ் கட்சிகள் உட்பட அனைத்து கட்சிகளையும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க ஒன்றிணைத்துள்ளார். எனவே நன்றி கடன் செலுத்தும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கே வாக்களிப்போம் என ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். வாகரை தொடக்கம் காத்தான்குடி வரையிலான பாரிய சுற்றுலா வலயம் ஒன்றை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு உலகின் பிரதான சுற்றுலா பிரதேசமாக மாறும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா பிரதேசத்தில் நேற்று முற்பகல் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். முற்போக்கு தமிழர் கழகம் இதனை ஒழுங்கு செய்திருந்தது. இந்த மக்கள் பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மேலும் தெரிவிக்கையில், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சஜித்துக்கும் அன்றுவுக்கும் சரியான கொள்கை இல்லை. அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை மாத்திரமே செய்கிறார்கள் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாடு எதிர்நோக்கும் சவால்களுக்கு அவர்களிடம் தீர்வுகள் இல்லை எனவும் பிரச்சினைகள் ஏற்படும் போது ஓடிவிடுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக 5 பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வீடுகளுக்கு பேரணியாக சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க சட்டம் இடமளிக்கவில்லை என சுட்டிக்காட்டினார். எனவே 5 பேருக்கு மேற்படாத குழு மட்டுமே வீடுகளுக்கு சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வேட்பாளர்களின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படுகின்றமை தொடர்பிலும் அவர் தகவல் வெளியிட்டார். அதன்படி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மட்டுமே வாகனங்களில் ஸ்டிக்கர்களை ஒட்ட முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட வேட்பாளர்களின் வாகனத்தை தவிர ஏனைய அனைத்து வாகனங்களிலும் ஸ்டிக்கர்கள் அல்லது வேறு பிரச்சாரங்களை காட்சிப்படுத்துவது சட்டவிரோதமானது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தாம் கூறிய கருத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திரிவுபடுத்தி கூறியதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நான் தமிழர்களை அச்சுறுத்துவதாகவும் அதற்காக அவர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் பிரச்சாரம் செய்துள்ளார். இவ்வாறான அரசியல் நடவடிக்கைகள் மூலம் ரணில் விக்ரமசிங்க இனவாதத்தை தூண்டுவதற்கு முனைந்துள்ளார். நாட்டில் இனவாத பிரச்சாரங்களை முன்வைத்து மேற்கொள்ளப்படும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக என்னை தோழர் என குறிப்பிட்டு வருகின்றார். இவ்வாறு நட்பு பாராட்டுவதன் மூலம் ஒருபோதும் அவரின் தவறுகளை மூடி மறைக்க முடியாது. மேலும் மத்திய வங்கி மோசடி தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் எனவும் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஆராயப்படும் எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலையக மக்களும் சம உரிமை பெற்றவர்களாக வாழும் நிலை சஜித் பிரேமதாச தலைமையிலான ஆட்சியில் உதயமாகும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நுவரெலியா தலவாக்கலையில் நேற்று மதிய பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே மனோ கணேசன் இதனை தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தில் சகல விவசாயிகளும் பாதுகாக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வெளிமடை நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெளிமடை பகுதியில் உள்ள கிழங்கு செய்கையாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உரமானியம் வழங்கி நாட்டின் மொத்த கேள்வியை பூர்த்தி செய்யும் அளவுக்கு விவசாயிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதிக்கு கிழங்கு செய்கையாளர்களின் நாடி துடிப்பு தெரியாது. எனினும் அவர் அனுரகுமார திசாநாயக்கவின் நாடி துடிப்பை நன்கு அறிந்து வைத்துள்ளார். உள்நாட்டில் கிழங்குகளை அறுவடை செய்யும் போது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். பசுமை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்படும். 50 கிலோகிராம் உர மூடைகளை 5000 ரூபாவுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரணில் மற்றும் அன்ரவினால் இதுபோன்ற சலுகைகளை வழங்க முடியாது.
அவர்களால் செல்வந்தர்களின் கடன்களை தள்ளுபடி செய்து சாதாரண மக்கள் மீது வரி சுமைகளை சுமத்த மட்டுமே முடியும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியில் ஒவ்வொரு விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கான விசேட திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பிரதிநிதிகளுக்கும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் இந்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர்களின் துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதற்காக 5 பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்துக்கு வந்த எந்த நாடும் முன்னேற்றம் அடைந்ததும் இல்லை, அந்நாட்டு மக்கள் அழகான வாழ்க்கை வாழ்ந்ததும் இல்லை. கியூபா, வெனிசுலா போன்ற நாடுகள் இதற்கு சிறந்த உதாரணமாகும் என ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் நிசாந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரணகத்தின் நோக்கமாக இருப்பது வளமான நாடு, அழகான வாழ்க்கை ஏற்படுத்துதலாகும். ஆனால் இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் எங்காவது வளமான நாடு, அழகான வாழ்க்கை இருக்கும் நாடொன்றை முடியுமானால் இவர்கள் காட்ட வேண்டும். கியூபாவின் இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சியாளரான பீடல் காஸ்ட்ரோ சிறந்த ஜனநாயக தலைவர். ஆனால் அவருக்கு அவரது நாட்டை கட்டியெழுப்ப முடியாமல் போனது. கியூபாவை வளமான நாடாக்கவோ அந்நாட்டு மக்களுக்கான அழகான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கவோ முடியவில்லை. கியூபா உலக நாடுகளிலிருந்து தனிப்பட்டு ஒதுக்கப்பட்ட நாடாக மாறியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவும் இடதுசாரி கொள்கையுடைய தலைவர். 2 தடவைகள் ஆயுத முனையில் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்தவர். அப்படிப்பட்ட ஒருவர் ஜனநாயக முறையில் அரசியல் கட்சி ஊடாக அதிகாரத்துக்கு வர முயற்சிக்கிறார். அவர்களின் எதிர்காலம் அனைவருக்கும் தெரியும். நாட்டில் வன்முறையை தோற்றுவித்து பல அழிவுகளை மேற்கொண்டவர்கள். அதனால் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் எவ்வாறான நிலை ஏற்படும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே போன்று வெனிசுலா நாட்டின் தலைவரும் இடதுசாரி கொள்கையுடையவர். அவரின் ஆட்சியின் கீழ் இருந்து 70 லட்சம் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். உலக எரிபொருள் உற்பத்தியில் 4வது இடத்தில் வெனிசுலா இருக்கிறது. என்றாலும் அவர்களுக்கு பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடியாமல் போயிருக்கிறது. அந்நாட்டு தலைவரும் வெனிசுலாவை வளமான நாடாக்கவோ அந்நாட்டு மக்களுக்கு அழகான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கவோ முடியாமல் போயிருக்கிறது. ஆசியாவில் வடகொரியாவில் இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சியாளரே இருந்து வருகிறார். அங்கு தனி ஆட்சி இடம்பெறுகிறது. ஜனநாயகம் இல்லை. இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த நாடு உலகில் ஏனைய நாடுகளிலிருந்து ஒதுக்கப்பட்டு சர்வதேச நாடுகளுடன் எந்த தொடர்பும் இல்லாத நாடாகவே இருந்து வருகிறது. அதே போன்று சீனாவில் இடதுசாரி கொள்கையுடைய கம்யூனிஸ்ட் கட்சி மாத்திரமே இருக்கிறது. வேறு கட்சிகள் அங்கு இல்லை. அந்த நாடு வளமான நாடு. ஆனால் அந்த நாட்டில் ஜனநாயகம் சுதந்திரம் இல்லை. ஊடக கலாச்சாரம் சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாகும். அதனால் இடதுசாரி கொள்கையுடைய தலைவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் எந்த நாடும் அன்றகுமார ஏற்படுத்த போகும் வளமும் இல்லை, அந்த மக்களுக்கு அழகான வாழ்க்கையும் இல்லை. அதே நேரம் அடிப்படை கொள்கைகளுடைய தலிபான் ஆட்சியை போன்ற ஆட்சிக்கே அன்றகுமார முயற்சிக்கிறார். அந்த நிலைக்கு எமது நாட்டை கொண்டு செல்ல மக்கள் இடமளிக்கப் போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் 15ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை பரீட்சைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் நடத்தப்படும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமிந்த ஜெயசுந்தர கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இது தொடர்பான சுற்றறிக்கை காவல் நிலையங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. 3,23,879 பரீட்சார்த்திகள் பங்கு பெற்றும் புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் எதிர்வரும் 15ஆம் தேதி காலை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சீரழிப்பதற்கு நாணய நிதியம் நிபந்தனைகளை விதித்துள்ளதாக குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாட்டு மக்களினதும் அரசு நிர்வாகத்துக்கும் பயனுடையதாக அமையும் வகையில் தான் நாணய நிதியம் பல நிபந்தனைகளை விதித்தது. இயற்றப்பட்டுள்ள சிறந்த சட்டங்கள் முறையாக நடைமுறைப்படுத்த உறுதியான தகமையான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யும் பொறுப்பு மக்களுக்கு உண்டு என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மார்ச் 12 இயக்கத்தின் ஏற்பாட்டில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர்களிடையிலான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இன்று ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான 51/1 தீர்மானத்தில் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் அமர்வின் முதல் நாளான இன்று விவாதம் இடம்பெறவுள்ளது. அதன்படி பிற்பகல் 12:30க்கு இலங்கை குறித்த விவாதம் இடம்பெறவுள்ளது. இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் எழுத்து மூலமான விரிவான அறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு முதல் நாளில் விவாதம் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை நுவரேலியா மாவட்டத்தில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரேலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நுவரேலியா தலவாக்கலையில் நேற்று மதியம் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே ராதாகிருஷ்ணன் இதனை தெரிவித்துள்ளார். அவசர புத்திக்கு அடிமைப்படுவதன் ஆபத்தை இளைஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் உணர மறப்போருக்கு உரியபடி உணர்த்துவது முஸ்லிம் சமூகத்தின் பொறுப்பென்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து சனிக்கிழமை திருகோணமலை புல்மோட்டையில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது மேலும் பேசிய அவர், வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தலை நாடு எதிர்கொண்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம், சமூகங்கள், பாதுகாப்பு மற்றும் இளைஞர்களின் எதிர்காலம் என்பவை இந்த தேர்தலின் முடிவிலேயே தங்கியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் வாரத்தில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 3 மில்லியன் முட்டைகள் நாட்டை வந்தடைய உள்ளது. அதன் பிற்பாடு 40 ரூபாவிற்கு முட்டை வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கொள்முதல் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு வர்த்தக பல்வேறு சட்ட ரீதியான கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஆசிரி வலிசுந்தர உறுதிப்படுத்தியுள்ளார். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 1222 கிலோகிராமிற்கும் அதிக நிறையுடைய பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளன. நீர்கொழும்பு, சிலாபம் மற்றும் கற்பிட்டி ஆகிய கடற்பகுதிகளில் 2 நாட்களாக கடற்படை மற்றும் போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே அவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது பாரவூர்தி ஒன்றும் 2 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லூசியானா மாநிலத்தில் புயலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் புயலின் தாக்கத்தினால் 22 மாடி கட்டடம் ஒன்று 15 நொடிகளில் இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. குறித்த கட்டடம் இடிந்து விழுந்ததால் அப்பகுதி முழுவதும் தூசி நிறைந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் 30க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதன்படி இடம்பெயர்ந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பாடசாலை ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. லண்டன் கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு எதிரான மூன்றாவது இறுதியான டெஸ்ட் போட்டித் தொடர் நடைபெற்று வரும் நிலையில் பிரித்தானிய வாழ் புலம்பெயர் தமிழர் அமைப்புகளால் இலங்கை அணிக்கு எதிராக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை அணியை தடை செய் போன்ற கோஷங்களை எழுப்பி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜெனீவாவில் 57வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாகவிருக்கும் நிலையில் இலங்கை தொடர்பான அறிக்கை வெளியாகியிருப்பதனை முன்னிலைப்படுத்திய தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு குறித்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கென்டக்கி மாநிலத்தின் நெடுஞ்சாலையில் பயணித்த வாகனங்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர் தொடர்பில் அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.